இன்னைக்கு நாலாவது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது மூணு நாள் முடிஞ்சது. இதோட நாலாவது நாள். நாலாவது நாள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் என்ன தான் மாங்க மாங்கன்னு ஒர்க் அவுட் பண்ணாலும் நீங்கள் எடுக்கிற ஃபுட்டில் தான் இருக்குது. என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு குறையல, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணதெல்லாம் நான் பண்ணேன் ஆனால் குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் இருக்குது. என்ன சாப்பிட்டாலும் ஒரு அளவாக சாப்பிடுங்க. காய்கறி அதிகமாக எடுத்துக்கோங்க, காய்கறி கீரை அதிகமாக எடுத்துக்கோங்க, சாப்பாடு கம்மியாக எடுத்துக்கோங்க. நைட்டு வந்து வயிறு மட்டும் சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக தான் சாப்பிடணும். சீக்கிரம் ஜெரிமானம் ஆகிற பொருளாக நைட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? ஜங்க் ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிடுங்க, கேலரிஸ்குள்ளே சாப்பிடுங்க. ஓகே, ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்கள் வீட்லலாம் படி இருக்கும்ல, அந்த படியில் ஒரு பத்து டைம் ஏறி ஏறி இறங்குங்க. படி இல்லாதவங்க வந்து சின்ன சேரில் ஸ்டெப் வச்சு இறங்குங்க. ஓகே, பத்து டைம் ஏறி இறங்கணும். உங்களால் வேகமாக பண்ண முடியலன்னா ஸ்லோவாக ஸ்லோவாகவே ஏறலாம். அப்படி உங்களால் படி ஏற முடியலன்னா ஒரு ஜம்ப் வந்து ஐம்பது டைம் ஜம்ப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப்பிங் பண்ணுவோம்ல அந்த மாதிரி. இப்போ படி ஏறி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த சேர் மாதிரி உட்காந்து அந்த மாதிரி வாலில் சாஞ்சுக்கோங்க. சாஞ்சிட்டு சேரில் உட்காருவோம்ல அந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சுன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். நம்ம வந்து முன்னாடி இந்த மாதிரி பிளாங்க் பார்த்துருக்கோம், ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக பிளாங்க் பார்த்துருக்கோம்.
நேற்று நேற்று
இன்னைக்கு வந்து நம்ம சைடு பிளாங்க், நீ ஒரு கையில் சைடாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இருந்தால் போதும்.
பாய் பாய்.
அதே மாதிரி அந்த பக்கமும் டுவெண்ட்டி செகண்ட் இல்லைன்னா ஃபிஃப்டி செகண்ட். லாஸ்ட் செட் வந்து வெயிட் வெயிட் வச்சு பண்ணுறோம். உங்கள் வீட்டில் வந்து ஒரு சில வீட்டில் வந்து வெயிட் இருக்காது. வெயிட் இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சுருப்பீங்க. நல்லா பெரிய வாட்டர் பாட்டில் தண்ணி நிரப்பி த வாட்டர் பாட்டிலை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிருந்தா இப்படி உங்கள் உடம்பு எந்த எந்த கால் தூக்குறீங்களோ அந்த பக்கம் உங்கள் உடம்பும் திரும்பணும். அப்போ தான் இந்த சைடெல்லாம் அந்த கொழுப்பெல்லாம் கரையும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, ஸ்லோவாக பண்ணால் போதும்.
வா வா, இந்தா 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 இந்தா.
Okay, stop.
பேசு பேசு, முடிச்சு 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 பேசு.
மொத்தம் நாலு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் நாலு செட் பண்ணிருங்க. ரெண்டு ஒர்க் அவுட் எடுத்துட்டு அதை ஆர்டரா நாலு செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த ஒர்க் அவுட் நாளைக்கு பார்க்கலாம். அஞ்சாவது நாள் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பாய்.